இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். பெயர் தேவசகாயம் பிள்ளை. பிறப்பு 23/4/1712. மறைவு 14/1/1752. சொந்த ஊர் பத்மநாபபுரம். சொந்த தேசம் இந்தியா. தரிசன பூமி இந்தியா. காற்றாடி மலை தமிழ்நாட்டில் ஆரல்வாய்மொழி என்ற இடத்தில் அமைந்துள்ளது. நாள்தோறும் அவ்விடத்தை தரிசனம் செய்வோர் எண்ணற்றோர். அவ்விடத்தில் அப்படி என்னதான் சிறப்பு? கண்டவர் வியக்கும் காட்சிகள், அண்டியவர் அதிசயிக்கும் செய்திகள். ஆம், இந்தியாவில் புனிதர் தோமாவிற்கு பின் இரத்த சாட்சியான வேத சாட்சி தேவ சகாயம் பிள்ளை தன் உடலை கிறிஸ்துவிற்கு காணிக்கையாக கொடுத்த இடம். தேவ சகாயம் பிள்ளை வைதீக இந்து குடும்பத்தில் பிறந்தவர். சாஸ்திரங்களில் முறைப்படி வளர்க்கப்பட்டவர். தனது 28ஆம் வயதில் அரசு அதிகாரியாக மன்னரால் நியமிக்கப்பட்டவர். மன்னரின் தலைமை தளபதியான டினலாய் மூலம் கிறிஸ்துவின் அன்பை பற்றி அறிந்து கொண்டார். அன்று முதல் கிறிஸ்துவின் தொண்டரானார். 4 ஆண்டுகளுக்கு பின்னர் மதம் மாறிய குற்றத்திற்காக கைது செய்யப்பட்டார். கிறிஸ்துவை மறுதலிக்கும்படி பலமுறை எச்சரிக்கப்பட்டார். ஆனால் தேவ சகாயம் பிள்ளையோ கிறிஸ்துவின் அன்பை விட்டு விலகுவதில்லை என மன உறுதியுடன் காணப்பட்டார். 3 ஆண்டுகள் கடும் சித்திரவதைக்குள் தள்ளப்பட்டார். சிறைவாசத்திற்குள் அடைக்கப்பட்டார். எருமை மாட்டின் மீது ஏற்றி ஊர்வலமாக கொண்டு போகப்பட்டார். சூறை முள் கொண்டு அடிக்கப்பட்டார். சொல்ல முடியாத துயரத்திற்குள் ஆளானார். எத்தனையோ கொடுமைகள். ஆனால் தேவ சகாயம் பிள்ளையின் விசுவாசத்தை அவைகளால் அசைக்க முடியவில்லை. இறுதியில் 1752ஆம் ஆண்டு ஜனவரி 14 போர் வீரர்களின் குண்டுகளுக்கு பலியாகி பலரின் விசுவாசத்தை உயிர் பெறச் செய்தார். இன்றும் காற்றாடி மலை அவர் புகழை அனைவருக்கும் பறைசாட்டுகின்றது. இயேசுவின் மேல் கொண்ட உன்னதமான நம்பிக்கையின் வீரனாக அவருக்காக மடிய நான் தயார். தேவ சகாயம் பிள்ளை. ஆண்டவரே, எங்கள் வாழ்விற்கு பின்னரும் உம் நாமத்தை பிறர் மகிமைப்படுத்த எங்கள் வாழ்வு சிறந்ததாக அமைய உதவி செய்யும்.
பெயர் மார்ட்டின் லூத்தர் கிங். பிறப்பு 15/1/1929, மறைவு 4/4/1968. சொந்த ஊர் அட்லாண்டா, சொந்த தேசம் அமெரிக்கா, தரிசன பூமி அமெரிக்கா. இனவெறி அமெரிக்கர்களிடையே இணைப்பிரியாமல் இருந்த காலம் அது. கருப்பு நிறத்தவர்கள் மிகவும் தாழ்ந்தவர்களாகவும் சமுதாயத்தில் ஒதுக்கப்பட்டு இழிவானவர்களாகவும் நடத்தப்பட்டனர். வெள்ளையர்களுக்கும் கருப்பர்களுக்கும் தனித்தனி பள்ளிகளும் கல்லூரிகளும் அமைக்கப்பட்டு கல்வி அளிக்கப்பட்டு வந்தது. ஒற்றுமை என்பது காணல் நீராக கூட காட்சியளிக்காமல் இருந்தது. மார்ட்டின் லூத்தர் கிங் புரட்சிகர மனிதனாக புதுமைகள் செய்ய புறப்பட்டார். கருப்பு இனத்தவரின் காவலனாக, வெள்ளை இனத்தவர்களுக்கு நண்பனாக, அவர்களுடைய சமத்துவம் ஏற்படவும் பொது நீதி கிடைக்கவும் போராட்டங்களை நடத்தினார். 60 லட்சம் மைல்கள் தூரம் அமெரிக்காவை சுற்றி வந்து 2500 கொள்கை விளக்க பொதுக்கூட்டங்களை நடத்தி பகைவருக்கு அன்பு செலுத்தும் ஆன்மீக வழியில் 11 ஆண்டுகள் போராடி வெற்றி கண்டார். கருப்பு இன மக்களை தட்டி எழுப்பும் கடிதம் ஒன்றை எழுதினார். இது உலக புகழ்மிக்க உரிமை குரலாக அமைந்தது. உலக நாடுகள் அனைத்தின் கவனத்தையும் தன் பக்கம் ஈர்த்தார். சுமார் 2.5 லட்சம் கருப்பு இனத்தவர்களை கூட்டிச் சேர்த்து தன் கனவுகளை வெளிப்படுத்தினார். போராட்டங்கள் வெற்றி பெற்றதால் பட்டங்கள் அவரை தேடி வந்தன. 1965ஆம் ஆண்டின் சிறந்த மனிதர் என்று டைம்ஸ் பத்திரிகை புகழ்ந்தது. உலக சமாதானத்திற்கான நோபல் பரிசை தமது 35ஆம் வயதிலேயே பெற்றார். சமத்துவத்தை மலரச் செய்த இவர் நிறவெறி பிடித்த ஒருவரால் கொடூரமாக சுட்டு கொல்லப்பட்டார். இம்மாபெரும் விடுதலை வீரர் இறைப்பட்டம் பெற்ற ஒரு பாப்டிசியன் சபையின் போதகர் என்பது குறிப்பிடத்தக்கது. வாழ்க்கையில் மிக முக்கியமான கேள்வி எதுவெனில், நாம் மற்றவர்களுக்காக என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்பதே. Martin Luther King. ஆண்டவரே, ஏற்றத்தாழ்வுகளை களைந்து சமத்துவத்தை நிலைநாட்ட எங்களை அர்ப்பணிக்கின்றோம். ஆமேன்.